இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, Cerlac செய்வது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு கொள்ளு சேர்த்திக்கோங்க, பொங்கல் பாசிப்பருப்பு ஒரு கப்பு சேர்த்திக்கோங்க, பச்சை பாசிப்பருப்பு ஒரு கப்பு சேர்த்திக்கோங்க, துவரம்பருப்பு ஒரு கப்பு சேர்த்திக்கோங்க, உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு சேர்த்திக்கோங்க, கடலைப்பருப்பு ஒரு கப்பு சேர்த்திக்கோங்க, பாதாம் ஒரு கைப்பிடி சேர்த்திக்கோங்க, முந்திரி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டு தாங்க. நீங்கள் கடையில் வாங்குறதோட இப்படி நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். பின்னி நம்ம செய்கிறது இன்னும் நல்லாவே இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் பார்த்து பார்த்து செய்யணும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி கழிஞ்சு வச்சுருங்க. நான் நைட்டே இது ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஊற வச்சு கழிஞ்சு வச்சுட்டேன். நீங்களும் நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் வெயிலில் நல்லா ஒரு வெள்ளை துணி போட்டு நல்லா இதை காய போடுங்க. நல்லா வெயில் இந்த மாதிரி காய வச்சதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லாவே இருக்கும். நீங்களே பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. கலர் துணியிலலாம் காய போட்டுறாதீங்க, அந்த சாயம்லாம் ஒட்டிக்கும். இந்த மாதிரி வெள்ளை துணியில் தான் காய போடணும். நல்லா மொறு மொறுன்னு இது காஞ்சிருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டியில் இதை நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது சாப்பிட்லாம். வெயிட் இல்லாத குழந்தைங்கள், நம்மளே மாதிரி வெயிட் இல்லாத பொண்ணுங்கள்லாம் இருந்தாங்கனாலும் இதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் ஏறும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து இந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் இது மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி ஒரு சல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சில இதெல்லாம் அரைப்படாமல் இருக்கும், அது இன்னொரு டைம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை நீங்கள் சலிக்க வேண்டியதில் அப்படியே அது கூட கலந்துக்கலாம். இந்த மாதிரி இருக்குங்க, ரொம்ப திப்பி திப்பியாக இந்த மாதிரி நைஸாக இருக்கும். அதனால் அதை இன்னொரு தடவை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி அது ஒன்றா அப்படியே கலந்துக்கலாம். ஒரு பாட்டில் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கெட்டு போகவே கெட்டு போகாதுங்க. எத்தனை நாள் வேணாலும் நம்ம வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். நான் என்னோடய குழந்தைக்கு இந்த மாதிரி தாங்க பண்ணி யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க நம்ம பார்க்குறது. ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் சேர்த்திக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடுங்க ஸ்பூன் வச்சு. 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. நல்லா சேர்த்தி அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. சுவையான Cerlac ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க.